ஸ்டாலின் அவர்கள் பிள்ளை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார், கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார், தீபாவளியை கிண்டல் பண்ணுவார். ஆனால் வந்து இஸ்லாமிய பண்டிகைகள், கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவார். நாங்களும் நிறைய முறை கேட்டுட்டோம். பட் அது அவருடைய பழக்கம். அவர் வந்து இந்து விரோதி என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மீண்டும் கேட்பீங்க, அல்ல இந்துக்கள் இல்லையான்ட்டு. இந்துக்கள் இருக்காங்க. இந்துக்கள் என்றைக்கு ரோஷமோட வரானோ அன்றைக்கு திமுகலாம் இருக்க முடியாது.
அந்த ரோஷங்கிற வார்த்தை எதுக்கு யூஸ் பண்ணீங்க?
உண்மை உண்மை. இந்து இந்துக்கள் ஜென்ரலாக majority voters middle income group.
இந்த ரோஷம் இல்லையா?
ரோஷம் இல்லை. ரோஷம் இருக்கிற ஒருத்தன் கூட வந்து திமுக வாக்களிக்க மாட்டான். இந்துக்களுக்கு ரோஷம் இருக்கிற ஒரு இந்து கூட திமுக வாக்களிக்க மாட்டான். விநாயகரை கும்பிடுற ஒரு இந்து கூட திமுக வாக்களிக்க மாட்டான். கிருஷ்ணர் உண்மையா கும்பிடுற ஒரு இந்து கூட திமுக வாக்களிக்க மாட்டான். தீபாவளிக்காக கடன் வாங்கி தன்னுடைய குழந்தைகள் புத்தாடை அணிய வேண்டும், பட்டாசு வெடிக்க வேண்டும் என்று நினைக்கிற இந்து உண்மையான இந்துவா இருந்தால் திமுக வாக்களிக்க மாட்டான்.
திமுக வாக்களிக்கிறீங்களா?
நிச்சயமா அவங்க வந்து ஏதோ காரணத்துக்காக வாக்கு அளிக்கிறாங்களோ ஒழிய, உண்மையான இன உணர்வு இருந்தால், இந்து என்ற உணர்வு இருந்தால் திமுக இங்கே டெபாசிட் வாங்கக்கூடாது.
ஏன்?
அது அந்த அளவிற்கான இந்து விரோத எண்ணத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
எதுக்கு அரசியலையும் மதத்தையும் கலக்குறீங்க?
மதம், ஜாதி, வியாபாரம், படிப்பு, இது எல்லாம் சேர்ந்தது தான் அரசியல். அரசியல் என்றால் அதன் உள்ளே எல்லாம் இருப்பது தான் அரசியல். அரசியல் ஒன்று தனியாக குடிச்சு குதிச்சில்ல. இன்றைக்கு நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அத்தனை ஜாம்பவான்களும் சட்ட மேதைகள், பெரிய படிப்பு படித்தவர்கள். இன்றைக்கு சாதாரணமாக நான் சாதாரண மக்கள் என்ன சொல்கிறார், அரசியல் எனக்கு வேண்டாம். ஆனால் அரசியல் தான் வாழ்க்கை. அரசியல் உள்ளே தான் மதம், அரசின் உள்ளே தான் இனம், அரசின் உள்ளே தான் ஜாதிய பாகுபாடுகள், அரசின் உள்ளே தான் கல்வி, அரசின் உள்ளே தான் வேலை வாய்ப்பு. அரசியல் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது.
திரும்ப நீங்க ரோஷமுள்ள இந்துக்கள் திமுக வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு நீங்க சொன்னதன் மூலம் திமுகவுடைய வாக்காளர்கள், வாக்களிக்கின்ற பொதுமக்கள் உங்களை தவறா பார்க்க மாட்டாங்களா?
உண்மை சொன்னா சில பேருக்கு எரியதான் செய்யும். இதுதான் உண்மை. உண்மையான இந்து திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. அதுதான் எங்கள் எண்ணம்.
நீங்க பல மேடைகள்ல ஜெய்ஹிந்த் அது மாதிரி சொல்றீங்க. அந்த மாதிரி சொல்லும்போது இது மாதிரி சொன்னா ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படின்னு எவ்வளவு தடவை வேணாலும் நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. காரணம் என்ன?
ஒரு காலகட்டத்தில் ஜெய்ஹிந்த் சொல்றது தேசப்பட்டுனாங்க. இன்னைக்கு ஜெய்ஹிந்த் வந்தே மாதரம் சொன்னோம்னாக்கா ஆர்எஸ்எஸ் கேட்கிறாங்க. அப்படி என்றால் ஆர்எஸ்எஸ் என்பதுதான் தேசிய தேசிய இணைப்பு வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பது நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம்.
நீங்கள் ஆர்எஸ்எஸ் இல்லை இல்ல
நான் ஆர்எஸ்எஸ் நேரடியாக உறுப்பினர் இல்லை, ஆனால் இந்த தேசியவாதி கண்டிப்பா இருக்க தான் முடியும்.
ரெண்டும் ஒன்னா?
ஆ இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, ஜெய்ஹிந்த் சொன்னா ஆர்எஸ்எஸ் சொல்றாங்களே, ஜெய்ஹிந்த் சொன்னா ஆர்எஸ்எஸ்ஆ?
உண்மை இல்ல
இல்ல, ஜெய்ஹிந்த் சொன்னா வந்தே மாதரம், இந்த தாய் இந்த மண்ணுக்கு வணக்கம் சொன்னா நான் ஆர்எஸ்எஸ்ஆ?
இல்ல அப்படி இல்ல.
இந்தியன். ஆனா கேள்வி கேட்கறீங்கல்ல ஆர்எஸ்எஸ் ஆனு, இந்தியன் என்ற உணர்வுல நான் சொல்லும் போது உங்களுடைய பார்வை ஆர்எஸ்எஸ் என்றால், உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்றால், வந்தே மாதரம் சொல்பவனெல்லாம் ஆர்எஸ்எஸ், ஜெய்ஹிந்த் சொல்பவனெல்லாம் ஆர்எஸ்எஸ், அப்படி என்றால் ஆர்எஸ்எஸ் ஆக இருந்து விட்டு போகிறேன்.
பதில் என்ன பதில் கருத்தை சொன்னமைக்காக டாக்டர் தேவானந்தம் யாதவ் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.